ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஆடி வெள்ளி மூணாவது வாரம். எல்லோரும் பூஜைகளெல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஆஸ் யூஸ்வல் காலையில் எழுந்திரிச்சி என்னோடய பூஜைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. காலையில் நேரமாக எழுந்திரிச்சி குளித்து ரெடியாகி நிலப்படியில் வேப்பிலை மாற்றி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருந்தது, சின்ன சின்ன வேலைகள் அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சேன். லாஸ்ட் வீக் சரியாக நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஏன்னா பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்களா, என் கூட இருந்தாலும் அவனுக்கு கொஞ்சம் முடியல. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் விட்டாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீர்த்த செம்பு பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மனுக்கு வச்சுருக்கேங்க. மூணாவது வாரம் இல்லைங்களா. சரி, இன்றைக்கி அங்காளம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க. அங்காளம்மனும் மாசாணி அம்மன் பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. நாங்கள் மாசாணி அம்மன் கொஞ்சம் எப்போவுமே விரும்பி கும்பிடுற தெய்வம். அதனால் இன்றைக்கி மாசாணி அம்மனுக்கு தாங்க வச்சேன். காலையில் எழுந்து சாமி மட்டும் கும்பிட்டுட்டு பசங்களை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அடுப்படியெல்லாம் கழுவி விட்டு அதுக்கப்புறம் மாக்கோலம் போட்டேன். கொஞ்சம் மனசு சரியில்லாத மாதிரியும் இருந்தது. சரின்னு சொல்லி தான் அதனால தான் இந்த வா இந்த வீக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் போச்சு. அது ஒரு சின்ன விஷயம், அது வேறு ஒன்றும் இல்லைங்க, அது பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்ன என்னென்னா சாம்பிராணி நான் வந்து எப்படி சாம்பிராணி போடுவேன்னு அதான் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சாம்பிராணி போட்டு விட்டேன் வீடு ஃபுல்லாக. ஒவ்வொரு விதம், நிறைய விதம் இருக்குது சாம்பிராணி போடுறதுல. நான் எந்த விதத்தில் போடுறேன், நானும் ஒரு ஒரு டைம் ஒவ்வொரு மாதிரி போடுவேன். இன்றைக்கி எந்த மாதிரி போட்டேங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் காட்டினா உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு சின்ன விலாகாக இன்றைக்கி கொடுத்துருக்குறேங்க, கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி தீர்த்த செம்பு பற்றியும் நிறைய பேர் டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. தீர்த்த செம்பில் இன்னொரு விஷயம், நான் ஏன் தேங்காய் வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வச்சுட்டு அது கலசமாயிடும். கலசம் வச்சோம்னா வீடு வந்து நம்ம ஒரு பெரிய பூஜைக்கு தயாராக இருக்கிற மாதிரி வீடு நீட்டாக ப்ராப்பராக இருக்கணும். தீர்த்த செம்பு அப்படி இல்லைங்க, நம்ம சாதாரண தீர்த்தம் தான் சாயந்தரமாக எடுத்து தெளித்து விட்டுறலாம், வீடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம பூ பூஜைகள் பண்ணாலும் தேங்காய் வைக்காமல் பண்ணுறேன். அடுத்த வாரம் வரலட்சுமி நோன்பு வருது, எல்லோரும் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நானும் ஒரு எளிமையாக தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம், அதனால் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் தொட்டியில் போடலாம் இன்றைக்கி. ஏன்னா எப்போவுமே இன்ஸ்டன்ட் சாம்பிராணி தான் வச்சிட்ருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் தொட்டியில் போட்டு கொஞ்சம் வீடு ஃபுல்லாக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாம்பிராணி போடலான்னு. அதுக்கு ஃபஸ்ட்டு இது பண்ணும்போது கேர்ஃபுல்லாக ஜாக்கிரதையாக பண்ணணுங்க. ப பக்கத்தில் சிங்க் பக்கத்தில் ஏதாவது தண்ணியெல்லாம் வச்சு வச்சுக்கோங்க, தெரியாதவங்க ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்கெல்லாம். அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு எரிஞ்சாலே போதும். அதை எடுத்து வச்சுட்டு அதில் ப கொஞ்சம் கற்பூரம் போட்டிங்கன்னா இன்னும் சுத்தமாக அந்த தேங்காய் தொட்டி எரிஞ்சிரும். முழுக்க முழுக்க அடுப்புலேயே வச்சு எரிக்காதீங்க. அதுக்கப்புறம் நான் இது கூட என்ன சேர்த்துன்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் கொஞ்சம் சேர்த்துனேன், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அதாவது சுத்தமாக தணல் ஆனதுக்கப்புறம் வெட்டி வேர் சேர்த்தணும். அப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சமாக திருமஞ்சள் சேர்த்துனேன். இல்லைன்னா தப்பு இல்லை, வீட்டில் இருக்கிற மஞ்சள் லைட்டாக சேர்த்துங்க.
அது கூட கொஞ்சம் ஜவ்வாது, பால் சாம்பிராணி இல்லை சாம்பிராணி தூள் பே வச்சுருந்தீங்கனாலும் சேர்த்திக்கோங்க, நல்லா புகை வரும். எடுத்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக காட்டுங்க. கிச்சனெல்லாம் இன்றைக்கி ரொம்ப அம்சமாக அழகாக இருந்தது. நானும் இப்போ கொஞ்சம் சரியாக முன்ன முன்ன மாதிரி எதுவும் பண்ணுறதில்ல. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக வேலையை செஞ்சேன். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக காமிச்சு விடுங்க. உங்களுக்கு வந்து அந்த ஒரு உடம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கும் இல்லைங்களா, மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் சாமி படத்துக்கெல்லாம் காமிச்சு விட்டுட்டு நல்லா உங்கள் பிரார்த்தனைகள் என்னவோ பண்ணிக்கோங்க. மாசாணியம்மன் பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கிறவங்க, கை குழந்தை இருக்கிறவங்க, குழந்தைகளுக்காக வேண்டுறவங்களாம் வேண்டுவாங்க. அப்புறம் ஒன்றும் இல்லைங்க, மனசு சரியில்லைன்னா ஒரு சின்ன விஷயந்தான் இதுதானான்னு கேட்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அதனால எனக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா செடி தாங்க. செடி இங்கே வந்ததுலேருந்து வாங்கி வாங்கி வைக்கிறேன். அது என்னன்னு தெரில, எலியா இல்லை அணிலா என்ன வந்து சாப்பிடுதுன்னு தெரியல. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து தலையிற இடத்தையே வந்து வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசு விட்ட மாதிரி ஆயிடுச்சு. சரியாக வீடியோ போடுறதுக்கு கூடயும் எனக்கு இந்த ரெண்டு மூணு நாளாக மனசில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு இந்த வீக்கே. என்ன வழி இதுக்கு, இதுக்கு என்ன பண்ண முடியும்? நைட் டைமில் தாங்க வருது, என்னன்னு தெரியல. நம்ம அந்த வீட்டில் இருக்கும்போது அங்கே என்ன இல்லாத அணிலா எலியா அங்கே இதுக்கு ஓப்பன் பிளேஸில் இருந்தது. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி தான் இப்படி நல்லா தளைஞ்சு கீழே கிடக்குது பாருங்கள். காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தது ரொம்ப மனசு விட்டுட்டேன். நல்லா தளைஞ்சிருக்கிறதைய வந்து அது தளையிற வரைக்கும் வெயிட் பண்ணுது. நானும் ரெண்டு மூணு டைம் செக், ரெண்டு துளசி செடி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இது பண்ணிட்டு போய் ஒரே நைட்லேயே சாப்பிட்ருது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ரோஸ் செடி பார்த்திங்கன்னா வாங்கி வச்சேன். இதுவும் அப்படி தான் கீழே தளைஞ்சு தெ தெரியுதுங்களா தளைஞ்சிருக்கிறது. அந்த இடத்தையே கரெக்டாக பாருங்கள். மேலே இப்போ அது கட் பண்ணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளம்ஸ் விதை சும்மா நட் உள்ளே வச்சேன், அது முளைச்சிருச்சு. முளைச்சி நல்லா இலையெல்லாம் விட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் அதையும் வந்து தலையிறதை மட்டும்தாங்க கடிக்குது. இந்த பெரிய இலையா இருந்தால் கடிக்க மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஹெல்ப்பாக இருக்கும்.